தன் காதலி தன்னை புறக்கணிக்கிறாளோ என்று நினைத்தவன் அவளை மறித்து தன் சந்தேகத்தை கேட்கிறான். அவள் என்ன சொல்கிறாள்? இவன் என்ன நினைக்கிறான்? வாங்க கேட்கலாம். என்னை நினைக்காமல் இருக்க முடிகிறதா என்று நான் கேட்டிருக்க கூடாது. என்னை நினைக்காமல் உன்னால் இருக்க முடிகிறதா என்று நான் கேட்டிருக்க கூடாது. அவள் போய்விட்டாள். முடியுமே என்ற அவளின் குரல் மட்டும், முடியுமே என்ற அவளின் குரல் மட்டும் என்னை சுற்றி சுற்றி வருகிறது. அவமானமாக இருக்கிறது. இன்று அவளை நிறுத்தி மீண்டும் கேட்டேன். இன்று அவளை நிறுத்தி மீண்டும் கேட்டேன். அப்பாவின் கடன், அம்மாவின் நோய், தம்பியின் கனவு, தங்கையின் நம்பிக்கை, இவைகளை மறக்கவாது இவைகளை மறக்கவாது உன் நினைவுகள் வேண்டும், இறைவனை வேண்டுகிறேன் என்று சிரித்துக்கொண்டே சொல்லிவிட்டு போய்விட்டாள். என்னை மட்டும் என்னை மட்டும் ஏன் இப்படி சுயநலக்காரனாக ஆக்கிவிட்டாய் என்று, என்னை மட்டும் ஏன் இப்படி சுயநலக்காரனாக ஆக்கிவிட்டாய் என்று அவளை மறித்து நாளை சண்டை போட வேண்டும். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.